முதல் நாம் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை பார்க்கலாம். கர்த்தர், மூன்றாவது வசனம் சொல்கிறது, கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனம் பண்ணுங்கள், அது இன்பமானது அப்படின்னு சொல்லிச்சு. ஆம், கர்த்தர் நல்லவர். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் நல்லவர். தாவீது சொல்லும்போது சொல்லுவார், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள் என்று. அது மட்டுமல்ல, ஆசாப் ராஜா சொல்லுவார், சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார் என்று. அப்படி என்றால் அவர்களெல்லாம் அதை ருசித்து பார்த்தவர்கள், தேவன் யார் என்பதை. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அதை கண்டிப்பாக நாம் ருசித்து பார்த்திருக்கோம். அப்படி என்றால் நாம் ஆராதிக்கும் தேவன் எப்படிப்பட்டவர்? நல்லவர். அடுத்ததாக ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் பெரியவர் என்றும் நம்முடைய ஆண்டவர் எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்றும் நான் அறிவேன் என்று இந்த சங்கீதக்காரன் சொல்கிறார். ஆம், கர்த்தர் பெரியவர். ஆம், இஸ்ரவேல் மக்கள் எகிப்து தேசத்திலே அடிமைகளாக, அதாவது சவால் நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்தாங்க. அவர்களுக்கு அடிமைகளாக இருந்தார்கள். அந்த அடிமைத்தன வாழ்க்கையிலிருந்து நம்முடைய தேவன் அவர்களை மீட்டு கொண்டு வந்தார். அவர்கள் சிவந்த சமுத்திரத்தை கடந்து வந்தபோது அவர்கள் தேவனை புகழ்ந்து பாடுகிறார். எப்படி? கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார் என்று. ஆம், அவர்கள் அனுபவித்து பாடுகிறார்கள். எகிப்திலிருந்து அந்த கஷ்டப்பட்ட வேளையிலே அவரை நம்முடைய தேவன் அழைத்து கொண்டு வந்தார். ஆம், நம்முடைய வாழ்க்கையில் அவர் பெரியவர், அவர் நமக்கு ஒப்பானவர் இல்லை என்று சொல்ல முடியும். என்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தோம். அடிமைகளாக இருந்த நாம் நரகத்திற்கு பாத்திரராக இருந்தோம். நம்மை நாமே ரட்சிக்க முடியாதபடி இருந்தோம். நம்முடைய தேவன் நம்மை நரகத்திலிருந்து மீட்டெடுத்து அதற்காக அவர் தன்னுடைய ஜீவனை கிரயமாக கல்வாரி சிலுவையிலே கொடுத்தார். எனவே நாமும் சொல்லலாம், அவருக்கு ஒப்பானவர் யாருமே இல்லை என்று. அடுத்ததாக இங்கே சொல்லப்பட்டிருக்கு, எல்லா தேவர்களுக்கும் மேலானவர் என்று ஐந்தாம் வசனத்தில் எதை வைத்து சொல்கிறார்? இந்த சங்கீதத்தில் 15லிருந்து 18 வரைக்கும் உள்ள இதை பார்க்கிறோம். அதாவது எகிப்து தேசத்திலே அவர்கள் என்ன செய்தாங்க? விக்கிரகங்களை வழிபட்டார்கள். ஆனால் அந்த விக்கிரகங்கள் எதுவுமே அவர்களை மீட்டு கொண்டு வரவில்லை. ஜீவனுள்ள தேவனாகிய நம்முடைய கர்த்தர் அவர்களை மீட்டெடுத்தார். அப்போது அவர்களுக்கு தெரிந்தது எப்படி? நாம் வணங்கிய விக்கிரகங்கள் ஒன்றுமில்லை என்று. அதான் அங்கே சொல்லுகிறார், அஞ்ஞானிகளுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமா இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகளிருந்தும் கேட்காது, அவருடைய வாயிலே சுவாசம் இல்லை. அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்களும் யாவரும் அவர்களைப் போல இருப்பார்கள் என்று. எப்படி விக்கிரகங்கள் எப்படிப்பட்டது, அவர்களை உண்டு பண்ணுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள், அவரை வணங்குகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை அறிந்துதான் இங்கே சொல்கிறார், எல்லா தேவர்களுக்கும் மேலான தேவன் என்று. ஆம், நாமும் அந்த ஜீவன் உள்ள தேவனை நாம் ஆராதிக்கும்படியாக கூடியுள்ளோம். அந்த ஜீவன் உள்ள தேவன் தான் நம்மை மீட்டெடுத்த தேவன். அடுத்த 6-7 வசனங்கள்ல, வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். அவர் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து மேகங்களை எழுப்ப பண்ணி மழையுடன் மின்னலையும் உண்டாக்கி காற்றை தமது பண்டகசாலையிலிருந்து புறப்பட பண்ணுகிறார் என்று. ஆம், அவர் தமக்கு சித்தமானவைகளை செய்கிறார். ஆம், அவர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிற தேவன். நம்முடைய தேவன் எல்லாவற்றையும் சிருஷ்டித்த தேவன். அவர் ஒரு இடத்தில் இருந்து செயல்படுகிறவர் அல்ல, எங்கும் நிறைந்தவர், எல்லையில்லா தன்மை கொண்டவர். அவர் மனிதனின் கட்டுப்பாடில் இருப்பவர் அல்ல. அவர் எல்லாவற்றையும் படைத்த தேவன். தன்னுடைய சித்தத்தின்படி அவை எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிறார், அதை பராமரிக்கிறார். பார்க்கிறோம், அவர் ஆளுகை வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் அதனுடைய ஆழங்களிலும் இருக்கிறது என்று பார்க்கிறோம். எல்லா இடத்திலும் அவருடைய ஆளுகை வியாபித்து நிற்கிறதாக சொல்கிறார். அது மட்டுமல்ல, மேகங்களை எழுப்பி மழையை பெய்ய பண்ணுகிறார். ஆம், நம்மை அவர் போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சித்தமானதை செய்கிறவர் மட்டுமல்ல, நம்மை போஷிக்கிற தேவன், எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற தேவன். அடுத்து 8-11 வரை நாம் பார்க்கும்போது, அவர் எகிப்திலே மனுஷருடைய தலைப்பிள்ளைகளையும் மிருகத்தின் தலையீற்றுகளையும் அழித்தார். எகிப்து தேசமே, உன் நடுவில் பார்வோன் மேலும் அவனுடைய எல்லா ஊழியக்காரன் மேலும் அடையாளங்களையும் அற்புதங்களையும் அனுப்பினார். அவர் அநேகம் ஜாதிகளை அழித்து பலத்த ராஜாக்களை கொன்று எமோரியன் ராஜாவாகிய சீகோனையும் பாசோன் ராஜாவாகிய ஓகையும் கானான் சகல ராஜ்யங்களையும் அழித்தார் என்று பார்க்கிறோமா. எகிப்து தேசத்திலிருந்து அவர்களை அழைத்து கொண்டு வரும்போது அவர்கள் எதிரிகளை எல்லாம் என்ன செய்தார்? கொன்றார், அழித்தார். அவர் தன்னுடைய ஜனத்தை அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவர் தம்முடைய ஜனங்களை பாதுகாக்கிற தேவன். ஆம், இன்று வரை நம்மையும் பாதுகாக்கிற தேவனாயிருக்கிறார். அந்த ஒப்பில்லா தேவன் நம்மையும் அவர் பாதுகாக்கிற தேவன். அடுத்ததாக என்ன செய்கிறார்? 12ஆம் வசனத்தில், அவர்கள் தேசத்தை தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக கொடுத்தார் என்று. ஆம், அவர் முற்பிதாக்களுக்கு உடன்படிக்கை செய்திருந்தார். நான் உங்களுக்கு ஒரு தேசத்தை தருவேன் என்று. அவர் உடன்படிக்கையை மறப்பவர் அல்ல, அதை செய்கிற தேவன். அவர்களை எகிப்து தேசத்திலே கொண்டு வந்தது மட்டுமல்ல, சுதந்திரமாக அவருக்கு ஒரு தேசத்தை கொடுத்தார். ஆம், நமக்கும் அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்கு தக்கதும் மாறாதவை. நமக்கு ஒரு நித்திய ராஜ்யத்தை அவர் தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். கண்டிப்பாக அந்த நித்திய ராஜ்யத்தை அவர் நமக்கு தருவார். நாம் அதை நோக்கியே நாம் அவரை நம்முடைய வாழ்க்கையை அமைய வேண்டாம், பரலோக தரிசனத்திலே நாம் வாழ வேண்டும் என்று இதை வைத்து சொல்கிறார். ஏன் இஸ்ரவேலுக்கு இதையெல்லாம் காண்பித்தார் என்று 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் யாக்கோபை தமக்காகவும் இஸ்ரவேலை தமக்கு சொந்தமாகவும் தெரிந்து கொண்டார். ஆம், அவர் இஸ்ரவேலரை தமக்கு சொந்த ஜனமாக தெரிந்து கொண்டார். அவர் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லும்போது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று. ஆம், அவர் தனக்கென்று ஒரு ஜாதியை, இனத்தை எடுத்து ஏற்படுத்தினார். அந்த ஜனத்தை அவர் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய வாக்குத்தத்தத்தின்படி காப்பாற்றி வந்து அவர்களுக்கு ஒரு தேசத்தை கொடுத்த தேவன் நம்மையும் அவர் தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆம், நாம் அல்ல, அவர் நம்மை தெரிந்தெடுத்தார். அவர் நமக்கும் நல்லவராக இருக்கிறார். நம்மையும் அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மையும் போஷிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்மையும் நரகத்திலிருந்து மீட்டெடுத்த தேவன், நித்திய ராஜ்யத்தை தருவேன் என்று சொன்ன தேவன், அந்த தேவனை ஆராதிக்கும்படியாக இந்த சங்கீதக்காரன் அழைக்கிறார். 1-2 வசனங்களில் நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள், கர்த்தரின் ஊழியக்காரை துதியுங்கள், கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். அடுத்த 19 சொல்கிறார், இஸ்ரவேல் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், ஆரோன் குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், லேவி குடும்பத்தாரே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தருக்கு பயந்தவர்களே கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்று. ஆம், நாம் அன்றைக்கு லேவி கோத்திரத்தை தேர்ந்தெடுத்தார், ஆரோனை குடும்பத்தை தேர்ந்தெடுத்தார். இன்று நம்மை அவர் இஸ்ரவேலராக தேர்ந்தெடுத்தார். நம்மை ஆசாரியர்களாகவும் ராஜாக்களுமாக தெரிந்தெடுத்தார். அப்படிப்பட்ட தேவனை துதிக்கும்படியாக இந்த சங்கீதக்காரன் அழைக்கிறார். எப்படி? கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள் என்று. அவருடைய நாமத்தை நாம் சொல்லி துதிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் நாமம் என்ன? அநேக நாமங்கள் இருக்கின்றன. யெகோவா ஈரே என்று சொன்னால் கர்த்தர் பார்த்து கொள்வார். யெகோவா ரஃபா குணமாக்குகிறவர், யெகோவா சாலோம் கர்த்தர் சமாதானம். இப்படி பல நாமங்களை சொல்லி அவரை துதிக்கும்படியாக அவர் வேண்டுகிறார். ஆம், உண்மையிலே அவர் நம்மை குணமளிக்கிறவர், நம்மை பாதுகாக்கிறவர், சமாதானம் தருகிறவர். அதை சொல்லி துதிக்கும் போது அவர் நமக்கும் அப்படியே செயல்பட்டு நம்மை அப்படியே செய்கிற தேவனாக இருக்கிறார். அடுத்தது நம்ம 21இல் பார்க்கிறோம், எருசலேமில் வாசம் பண்ணுகிற கர்த்தருக்கு சீயோனிலிருந்து ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று. எருசலேமில் வாசம் பண்ணுகிற தேவனுக்கு என்று. அன்றைக்கு தேவன் எருசலேம் தேவாலயத்தில் வாசம் பண்ணினார். இன்று அவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் வாசம் செய்கிறார். நாம் அவரை துதிப்போம். நம்மை மீட்ட தேவனை நாம் துதிக்கும்படியாக அவர் அழைக்கிறார். அது மட்டுமல்ல, மூன்றாம் வசனத்தை என்ன சொல்கிறார்? கர்த்தர் நல்லவர், அவருடைய நாமத்தை கீர்த்தனை பண்ணுங்கள், அது இன்பமானது என்று. நாம் அவரை துதிக்கும் போது நமக்கு அது இன்பத்தை தருகிறது. உண்மையிலேயே நாம் அதை உணர்ந்து நம்மை மீட்டெடுத்தவர், நம்மை பாதுகாக்கிற தேவன், நம்மை போஷிக்கிற தேவன் என்று நாம் அவரை அதை உணர்ந்து துதிக்கும் போது அது நமக்கு இன்பமாக அமைகிறது. அந்த தேவனை நாம் சபையாக கூடி, அதாவது ஒப்பில்லாத தேவன், எந்த தேவனுக்கும் தேவர்களுக்கும் ஒப்பில்லாத தேவனை நாம் இந்த காலை வேளையிலே நாம் சபையாக ஆராதிப்போம்.